டங்ஸ்டன் என்ற இந்த சுரங்கம் கடந்த நவம்பர் மாதம் ஏழாம் தேதி தான் இங்க டங்ஸ்டன் எடுக்க போறாங்க, இங்க ஏலம் விட போறாங்கிறது அதிகாரப்பூர்வமான அறிவிப்புங்கிறது வெளிவந்தது. இதுக்கு முன்னோட்டம் தான் ஏற்கனவே அந்த கனிம வள திருத்த சட்டம்ங்கிறது. இந்த கனிம வள திருத்த சட்டம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட மினரல்ஸை இருபத்தி ரெண்டு வகையான மினரல்ஸுக்கு நீங்க வந்து மாநில அரசாங்கங்களுடைய அனுமதி பெறாமலேயே மத்திய அரசாங்கம் கனிம வளத்தை ஏலம் விடலாம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை பிஜேபி கவர்மெண்ட் கொண்டு வர்றப்ப அந்த சட்ட திருத்தத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்தோம், திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தது, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி எதிர்த்தது. அந்த சட்டத்தை ஆதரித்த கட்சிகளில் அதிமுகவும் ஒண்ணு. பிஜேபி கொண்டு வந்த சட்டத்தை அதிமுக ஆதரிச்சாங்க. அதிமுகவும் ஒரு மாநில கட்சி தான். ஆனால் மாநில உரிமை சம்பந்தப்பட்ட மாநில ஆட்சியில் இருந்தால் மாநில உரிமை பற்றி பேசுவது, மாநில ஆட்சியில் இல்லைன்னா யாரோ பண்ணிட்டு போறாங்கன்னு அனுமதிக்கிற கொள்கைங்கிறது பொருத்தம் இல்லை. ஆகவே அதை அதிமுக ஆதரித்ததுங்கிறது அடிப்படையாக முதல்ல தவறு என்பதை நான் சுட்டிக்காட்டுறேன். அது அதுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வந்த பிறகு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் வெங்கடேசன் அவர்கள் இது சம்பந்தமான ஆட்சேபனை கடிதத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் அவர்களுக்கு கடிதமாக எழுதினார்.
ம்
இங்கிருந்து எழுதினார். அது சம்பந்தமான அறிக்கையும் வெளியிட்டார். பத்திரிகை எல்லா பத்திரிகையிலும் வெளிவந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
இந்த டங்ஸ்டன் சுரங்கம் எங்க அமைய போகுதுங்கிற வரைபடத்தையும் சேர்த்து வெளியிட்டார். ஆகவே இந்த வெளியிட்ட பிறகுதான் இங்க வந்து போற நம்முடைய இந்த கிராமங்கள் முழுவதுமே, ஓ நம்முடைய ஊர்லயும் இது சுரங்கம் தோண்ட போறாங்க, இங்க டங்ஸ்டன் சுரங்கம் தோண்ட போறாங்கிற விஷயங்கள் மக்களுக்கு மத்தியில போகுது.
ம்
ஆகவே மக்கள் வந்து ஒரு போராட்ட குழுவை உருவாக்குறாங்க. கனிம வள கொள்ளைக்கு எதிரான ஒரு போராட்ட கூட்டமைப்பு என்பதை ஏற்படுத்துறாங்க. அந்த ஏற்படுத்தி தான் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி உள்ளாட்சிகள் தினத்துல நடைபெற்ற கிராம சபை கூட்டத்துல மதுரை மாவட்டத்துல இருபத்தி ரெண்டு கிராம ஊராட்சிகளில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க.
ம்
அந்த கிராம ஊராட்சியில அரிட்டாபட்டி ஊராட்சியில நம்முடைய மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் அவர்கள் அந்த கிராம சபை கூட்டத்தில் அவர் கலந்து கொண்ட போது தமிழ்நாடு அரசாங்கம் உங்களுக்கு துணை நிற்கும், நிச்சயமாக இந்த டங்ஸ்டன் சுரங்கம் துவங்குவதை நாங்க வந்து எந்த வகையிலும் தமிழ்நாடு அரசு அனுமதிக்காது என்ற ஒரு வாக்குறுதியும் கிராம சபை கூட்டத்துல சொல்லிட்டு போனாரு.
ம் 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 ஓகே.
ஆகவே இந்த இருபத்தி நாலு கிராமங்களுடைய தீர்மானமாக அது போனது.
ம்
அதற்கு அப்புறம் தான் நீங்க வந்து நாடா அங்க வந்து சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்களால் தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டு எல்லா கட்சியும் ஆதரித்து இதற்கு எதிராக தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தீர்மானத்தை விலக்கி எழுதின பிறகு அவர் வந்து முதலமைச்சர் கடிதமே எழுதின பிறகும் மத்திய அரசாங்கம் என்ன பதில் கொடுத்துச்சுன்னா, இது வந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது, பல்லுயிர் பெருக்க மண்டலம் இருக்கு, இங்க நீர் ஊற்றுகள் இருக்கு, இங்க பல்வேறு பல பறவையினங்கள் இருக்கு, இதெல்லாம் இருந்தாலும் இந்த ஐநூறு ஏக்கரை வந்து ஒதுக்கி விட்டுட்டு மீதி இருக்க ஐநூறு ஹெக்டரை மட்டும் ஒதுக்கி விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பகுதியில சுரங்கம் தோண்டலாம் என்பதுதான்.
ம் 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 சரி. ம் ம் ம்
ஆனா நீங்க வந்து மத்திய அரசினுடைய நிலைப்பாடாக அதுதான் பதிலாக இருந்தது.
ம்
ஆகவே இந்த பதிலை ஏற்க முடியாது என்று சொல்லித்தான் போராட்டத்தை அந்த பகுதி மக்கள் தொடர்ந்தாங்க. டங்ஸ்டன் சுரங்கம் துவங்கப்பட வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய நிலைப்பாடு. அதை அறிவித்தது பாஜகவினுடைய அரசு. போராட்டத்தினுடைய வீச்சு, சட்டமன்றத்தினுடைய தீர்மானம், இது வந்து என்னன்னா இனி இந்திய நாடு முழுவதும் எதிரொலிக்கும்.
ம் ம்
இது வந்து தமிழ்நாட்டோடு நின்று விடாது.
ம்
வேற எங்கெல்லாம் மாநிலங்கள்ல சுரங்க பிரச்சனைகள் வருதோ அங்கெல்லாம் பிரச்சனைகள் வரும் என்ற அடிப்படையில தான் தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவரை அழைச்சிட்டு போய் ஒரு செட்டில்மெண்ட்டை உருவாக்குற மாதிரி பண்ணாங்க.
சரி. ம். ம்.
போராட்ட குழுவுக்கும் போனவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது.